அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இரநூறு நாள் சேவிங்ஸ் சேலஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இரநூறு நாளில் நம்ம இருபதாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். அந்த சேலஞ்ச் பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சேலஞ்சை வந்து டூ ஹண்ட்ரட் டேஸ் பண்ண போகிறோம். இரநூறு நாளைக்கு நம்ம ரெகுலராக சேவ் பண்ணணும். டெய்லி டெய்லி அமௌண்ட் எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது இரநூறாவது நாள் எண்டில் நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ சேவ் பண்ணுவோன்னா இருபதாயிரரூபா சேவ் பண்ண போகிறோம். இப்போது ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டே ஒன் நீங்கள் சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணி முதல் நாள் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கணும். ரெண்டாவது நாள் ரெண்டு ரூபா, மூணாவது நாள் மூணு ரூபா. இதே மாதிரி சேலஞ்ச் இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபான்னு நூறாவது நாள் நூறுரூபா எடுத்து வைக்கும்போது நம்மக்கிட்ட வந்து ஐயாயிரரூபா சேவ் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஹண்ட்ரட் டேஸில் five thousand rupees savings challenge வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. இது வந்து நம்ம அதை அப்படியே கண்டினியூ பண்ணி டூ ஹண்ட்ரட் டேஸ்க்கு பண்ணும்போது நம்மளால் இருபதாயிரரூபா சேவ் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி சேவ் பண்ணிகிட்டே வருவீங்க. டே ஒன் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபான்ட்டு நூறாவது நாள் நூறுரூபா எடுத்து வைப்பீங்க. நூற்றி ஓராவது நாள் அதே தான் அப்படியே கண்டினியூ பண்ணணும். நூற்றி ஒரு ரூபா எடுத்து வைக்கணும். நூற்றி ரெண்டாவது நாள் நூற்றி ரெண்டு ரூபா, நூற்றி மூணாவது நாள் நூற்றி மூணு ரூபா, நூற்றி நாலாவது நாள் நூற்றி நாலு ரூபான்னு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வரும்போது இரநூறாவது நாள் நீங்கள் இரநூறுபா எடுத்து வைக்கிற மாதிரி வரும். ஒரு ரூபாயில் ஆரம்பிச்சு உங்கள் சேவிங்ஸு இரநூறுபாயில் முடியும். டெய்லி ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அளவுக்கு இந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்புறம் நம்ம ரெகுலராக நூறுரூபா டெய்லி எடுத்து வைக்கிறாப்புல வரும். போக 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 நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். இந்த சேலஞ்ச் உங்களால் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இரநூறாவது நாள் இரநூறுபாயில் முடிப்பீங்க. அப்போ உங்கள் கையில் டோட்டலாக இருபதாயிரரூபா சேவ் ஆகிருக்கும். இரநூறு நாளுன்றது டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை மாதம் வரும். ஆறு மாதமும் ப்ளஸ் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே வரும். ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்த சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த சேலஞ்சை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபான்னு நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ணிகிட்டே வரணும். இரநூறாவது நாள் இரநூறுபா எடுத்து வச்சிங்கன்னா உங்களாலையும் இருபதாயிரரூபா சேவ் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.